நாங்கள் கடை ஓரத்தில் படுப்போம். அப்போது என் பக்கத்துலேயே ஒருத்தன் வந்து போதில் கேட்டால் போலீஸ்கார் தான் படுக்க சொன்னார். அவன் வந்து கோயம்பேடுக்கு போகணும் போல், பஸ்ஸு கிடைக்காதனால கடை ஓரமாக படுன்னு சொல்லியிருக்கிறாரு. அவன் வந்து எங்கள் வீட்டுக்காரன் இருக்கிறான்னு தெரிஞ்ச என் பக்கத்தில் இந்த சைடு வந்து பார்த்துட்டான். தூக்கத்தை விட்டு எழுந்து பார்க்குறேன், என் பக்கத்தில் இருக்கிறான். யார் நீன்னு கேட்குறான், அவன் பாட்டுன்னு போகிறான். அன்றைக்கே பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. யாருமே இல்லை, ஆளும் எங்களால் கூப்பிட முடியல, எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க. அவன் அடிச்சுட்டு எங்கள் வீட்டுக்கார ஒரு 4 அடி அடிச்சோடனே அவன் ஏந்து போயினேன்ட்டான். கேட்டால் போலீஸ்காரர் தான் படுக்க சொன்னார். போலீஸ்காரர் கடை பக்கத்தில் தான், கடை ஓரத்தில் தான் படுக்க சொன்னார். என் பக்கத்தில் படுக்க சொல்லிடான்ட்டு எவ்வளோ அடி அடிச்சோம்.
இப்போ காவல்துறை வந்து அந்த மக்களுக்கு ஆதரவாக இருக்குன்னாக்கா யாரோ ஒருத்தன் வந்து அந்த ராத்திரியில் அந்த பொண்ணு பக்கத்தில் போய் படுக்க மாட்டான். அது ஒரு பெரிய சிக்கலுக்குள்ளாவன்ட்டு. அப்போ அந்த மாதிரிலாம் ஏதாவது இருக்குதான்னு எனக்கு தெரியல. ஆனால் அவங்க அஞ்சுவாங்க. அவங்கள நம்ம போய் கேட்டோம்னா, இல்லைப்பா சார்லாம் வந்து செய்வாங்க தான் அப்படின்லாம் நம்ம தான் பார்க்குறோமே, கண்கூடாக பார்க்குறோமே, இது ஊர் உலகத்துக்கு தெரியாதான்னா. ஒரு பெரிய ஸ்ட்ராங்காக வந்து அந்த மக்களே பாவம் அநீதியாக பாதிக்கப்பட்டு ஏதோ இருக்குதுங்க. அது குறைந்தபட்சம் அந்த பொம்பளை பசங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்கணும். ஏய் அங்கெல்லாம் யாரும் அது மாதிரி அது ஒரு கேஸ் கொடுத்தா இமீடியட்டாக அதன் மீது ஒரு நடவடிக்கை எடுத்து குற்றவாளிக்கு வந்து தண்டனை வாங்கி கொடுக்குற இந்த மாதிரியான பண்புலாம் இருந்தால் அவங்களுக்கு ஒரு குறைந்தபட்ச நம்பிக்கை இருக்கும். சரி நம்ம போலீஸ்க்கு போயிடுவோம், இல்லை அந்த பசங்க உடனே போலீஸ்க்கு சொல்லிடுவாங்க அப்படின்னு.